பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உனால முடிஞ்சதுன்னா பண்ணுங்க ஓம் முருகாசரணம் ஓம் முருகாசரணம் ஓம் முருகாசரணம் என்னை காக்கும் கந்தா கடம்பா நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும் அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷம் இருக்க நீதான் ஐயா பொறுப்பு ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம் இந்த கலையில சிம்மராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விழாவரியா பேச போறோங்க அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி எப்பேற்பட்ட கஷ்ட காலத்துல வாழ்ந்தாலும் சரி எப்பொழுதும் நம்ம நாய் மாதிரி அடையணுங்கிற வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சரி நீதி நேர்மை நியாயம்னு சொல்லிட்டு எல்லா விதங்கள்லையும் ஒரு கொள்கை பிடிப்போடு வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிங்கம் மாதிரி அப்படின்னு நாங்களும் சொல்லலாம் நீங்களும் நினைச்சுக்கலாம் கோபத்திலையும் சரி குணத்திலையும் சரி உங்களுக்கு நிகர் நீங்க மட்டும்தான் உங்களுடைய கோபத்தில் ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும் உங்களுடைய வார்த்தையில ஆயிரம் அர்த்தங்கள் மேலிடும் இப்போ சிம்மா அப்படிங்கிறது சிங்கம்னு சொல்றோம் இல்லையா சிங்கம் தோக்கலாங்க ஆனா அது சாதாரணமாக யாராவது வந்து எழுப்ப முடியுமா கேலி கிண்டல் பண்ண முடியுமா ஏன்னா அது எழுந்திருச்சுன்னா அந்த ஒட்டுமொத்த காடுமே எதிரானா கூட சரி ஒண்ணுமே பண்ண முடியாது சொல்ல அந்த ஒட்டுமொத்த காட்டுல இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களுமே அதுக்கு முன்னாடி நிற்க முடியாது அது போலதான் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை கோபப்பட்டீங்க அப்படின்னா அந்த கோபத்துக்கு முன்னாடி யாராலையுமே தாக்கு பிடிக்க முடியாது சோ இப்படிப்பட்ட அன்புடைய சிம்மராசிக்காரர்களே கடந்த சில வருஷமா நீங்க நீங்க பார்த்தது பாதிக்கப்பட்டது சாதாரண பிரச்சனை இல்ல கஷ்டம் இல்ல நல்ல மனசு இருந்தும் ஏன் நமக்கு இவ்வளவு துரோகம் நடந்துச்சு உழைப்பு இருந்தும் ஏன் நம்ம வந்து இது வரைக்கும் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் ஏன் பணம் வரல ஏன் நமக்கு வந்து மன அழுத்தமும் உடல் ஆரோக்கியமும் இவ்வளவு கெட்டு போயிருக்கு குடும்பத்திலையும் சரி நண்பர்கள் இடத்துலயும் சரி ஏன் யாருமே நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க வெளியுலத்துக்கு நம்ம சிரிக்கிறோம் உள்ள உடஞ்சு போயிருக்குமே யார்கிட்ட சொல்லி அழுகணும்னு கூட தெரியலையே இப்படிப்பட்ட மனநிலையோட தான் சிம்மம் சுத்திக்கிட்டு நல்லது செய்ய நினைச்சீங்க ஆனா அது உங்களுக்கு தடையா மாறுது எதிரிகளா வராங்க நீங்க நம்பிக்கை வச்சவங்களா அந்த நம்பிக்கையை உடைச்சு உங்களுக்கு எதிரியா நிக்கிறாங்க சொல்ல போனா நல்லவ யாரு கெட்டவ யாரு எதுவுமே புரிய மாட்டேங்குது கடந்த சில ஆண்டுகளாகவே ஒரே குழப்பமா இருக்கு வாழ்க்கையில எதை நம்ம செய்யணும்னு முயற்சி பண்ணாலும் அது வந்து நமக்கு சரியா முடியல இல்லையா எல்லாமே தப்பா இருக்கு அதாவது நீங்க எல்லாத்தையும் சரி பண்ணணும் எல்லாரையும் ஒன்னு சேர்த்தணும் எல்லாரும் நல்லது பண்ண நினைச்சிட்டு இருக்கீங்க ஓகேவா ஆனா யாருமே உங்களை வந்து சந்தோஷமா இருக்க விடல உங்க எல்லா ஆதாயத்தையும் நட்பலன்களையும் வாங்கிக்கிறாங்க ஆனா கொஞ்சம் கூட நன்றி இல்லாம அவங்க பாட்டுக்கு உள்ள நோகடிக்காம போனா கூட பரவாயில்ல நன்றி இல்லாம கூட நடந்துக்கோங்க ஆனா ஏன் என்ன அசிங்கப்படுத்துறீங்க இந்த கேள்வி உங்களுக்குள்ள இருக்கு இல்லையா ஆனா இப்ப நம்புங்க கடவுள் உங்களை வந்து கைவிடல சனி உங்களை சோதிச்சாரு இப்ப குரு உங்களை உயர்த்தி வைக்க போறார் சனி பகவான் கிட்ட குரு பகவான் சொல்லிட்டார் எப்ப நீ ரொம்ப சோதிச்சிட்ட எப்பா நீ ரொம்ப சோதிச்சுட்ட கொஞ்ச நேரம் அமைதியாரு நான் சிம்ம ராசிக்கு ஒரு சில வாய்ப்புகளை கொடுத்துட்டு போறேன் அதை வச்சு அந்த புள்ளை ஏதோ பொழைச்சுக்கிட்டோம் நீ அப்புறம் சோதனை கொடுத்தாலும் தாங்குறதுக்கு உடம்புல தெம்பு வேணும் இல்லையா அந்த மாதிரி அடி அடின்னு அடிச்சுட்டு குடிக்க தண்ணியாவது கொடுக்கணும் இல்லையா அப்பதான் அடுத்த அடி வாங்குறதுக்கு தெம்பு வரும் அது போலதான் இப்ப சிம்மம் வந்து உடனே யோசிப்பீங்க என்னது அடுத்த ரெண்டாவது ரவுண்டு அடி வாங்க போறனா அப்படிங்கிற மாதிரி அப்படியெல்லாம் கிடையாதுங்க சோதனை வருது அதை சமாளிக்க கூடிய தெம்பையும் பக்குவத்தையும் சில வாய்ப்புகளையும் உங்களுக்கான பலத்தையும் கூட்டி கொடுக்க வராது பாதுகாத்து ஒரு வளையம் அமைச்சு கொடுத்துட்டு போக போறார் இப்ப அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாமா கடந்த கால கஷ்டங்கள் உங்களை உடைக்கல உடைக்கவும் முடியாது ஒரே ஒரு பெரிய வெற்றிக்காக உன்னை உருவாக்கிட்டு இருந்துச்சு சிம்மராசி வாழ்க்கையில அதிசார குரு போடக்கூடிய டேர்னிங் பாயிண்ட் என்ன தெரியுமா இது சாதாரண பலநிலை மற்றவங்களை பார்த்து நீங்க வாழ்ந்த நாட்கள் முடியுது இனி உங்களை பார்த்து உங்களுடைய தயவால மத்தவங்க வாழக்கூடிய காலம் ஆரம்பம் இந்த பதிவு சில நேரங்கள்ல உங்க மனச வந்து ரெண்டா பொழக்கிற மாதிரி உண்மைய சொல்ற மாதிரி இருக்கும் சில நேரம் உங்களுடைய இதயம் ஜில்லன் ஆகக்கூடிய அளவுக்கு உணர்ச்சியும் இருக்கும் சில நேரம் நெருப்பு பாயிர மாதிரி ஒரு சில விஷயங்களும் இருக்கும் கடைசியில இனி வேற லெவல்ல அப்படிங்கிற உணர்ச்சியோட தான் இந்த விஷயம் இந்த பதிவு உங்களை வந்து சேரும் இது வந்து ஒரு ஜோதிடமா நீங்க நினைக்காதீங்க இது வந்து சிம்ம ராசிக்கு சிங்கம் போல நீங்க வாழ்வதற்கு மறு பிறப்பை தரக்கூடிய வாய்ப்புன்னு நினைச்சுக்கோங்க இது வந்து உங்க வாழ்க்கையில நடக்க போறது தான் நான் சொல்லப் போறேன் இல்லாதத சொல்ல போறது இல்ல இப்போ இந்த குருவுடைய அதிசாரம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தான் நான் கணக்கிட்டு சொல்லிட்டு இருக்கேன் கடந்த ரெண்டு மூணு வருஷமா கஷ்டத்துக்கு ஜோதிட ரீதியான காரணம் என்ன யார் உங்களை துரத்துனாங்க ஏன் உங்களுடைய நல்லது இவ்வளவு நாள் தாமதமாச்சு குரு இப்போ அந்த கருமத்தை எப்படி உடைக்க போறார் இதெல்லாம் கண்டினியூவா பார்க்கலாமா இப்ப சிம்ம ராசிக்காரங்க கடந்த சில வருஷங்களா எப்படி கடந்து வந்தீங்க பணம் தொழில தடை செவ்வாய் மற்றும் சனி கிரகங்கள் உங்களுடைய வீடு வீடு தான் கைவிச்சிட்டாங்க செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இதனால தான் பல ஆண்டுகளா பாதிப்பு கொடுத்துட்டு இருந்துச்சு சரியா அதே போல திட்டமிட்ட முயற்சிகள் கூட நடக்காம போயிருக்கும் எதிர்பாராத தடைகள் வந்திருக்கும் நீங்களே நினைச்சிருப்பீங்க அப்பா இதுக்கு ஒண்ணும் தடை வராதுப்பா கண்டிப்பா நல்லபடியா முடிஞ்சிருக்க வந்துடும் நினைச்சிருப்பீங்க ஆனா திடீர்னு எங்கேயாவது ஒரு அமைப்புல ஒரு தங்கு தடை தாமதம் வந்திருக்கும் ஏன் அந்த வேலையை கூட கைவிட்டிருப்பீங்க வேலையில மாற்றம் வந்திருக்கும் தாமதம் ஆயிருக்கும் லோன் கடன் இது எல்லாமே தாமதம் தான் இப்படி தாமதத்துக்கு காரணமா சனி பகவானும் செவ்வாய் பகவானும் செயல்பட்டாங்க அதே போல உறவுகள்லையும் சரி பிரச்சனை காதல்லையுமே பிரச்சனை சந்திர கிரகம் ஏழாம் வீடு ஏழாம் வீடுங்கிறது திருமண உறவு இது இது வந்து சரியா அதனால கடைசியா போனா கூட அப்படியே நம்பிக்கைக்கு சோதனை தான் வந்துச்சு நண்பர்கள் தோல்வியை கொடுத்தாங்க சில உறவுகள் உங்களை வந்து பழி வாங்கிட்டாங்க நீங்க நம்பினவங்க உங்க காலை இழுத்து விட்டுருப்பாங்க இது உங்க மனசை வந்து செதஞ்சு போக அதே போல குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் சூரியன் கலந்த காலம் உங்களுடைய நான்காம் வீட்டுல இருந்தார் குடும்பம் வீடு உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து பாதிப்பை ஏற்படுத்து வேட்படுத்துச்சு வீட்டுல பரபரப்பு மன அழுத்தம் சண்டை சச்சரவு நீ என்ன நான் என்ன நான் சொல்றத நீ கேட்க மாட்டேன் நீ சொல்றத நான் கேட்க மாட்டேன் எந்த ஒரு நல்லதையும் நீங்க பிளான் பண்ணிருக்க முடியாது உடல் நலமும் பாதிக்கப்பட்டிருக்கும் தூக்கம் வராம போயிருக்கும் அதே போல மன அழுத்தம் நம்பிக்கை இல்லாம ஒரு மாதிரி மென்டல் ஸ்ட்ரெஸ்ல பைத்திய மாதிரி சுத்திட்டு இருந்திருப்பீங்க மனச்சோர்வு எதிரிகளுடைய சதி பொறாமை உங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா உடைச்சிருக்கும் இதனால சிலருக்கு வந்து பயம் வந்திருக்கும் சந்தேகம் வந்திருக்கும் நம்மளால எதுவுமே முடியாது போல இனி நமக்கு எல்லாமே கெட்டதுதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மனசு வந்து பாடா பற்றிருக்கும் ஓகேவா ஆனா இப்போ குரு என்ன சொல்றார் தெரியுமா தம்பி இது வரைக்கும் நீ பட்ட கஷ்டம் எல்லாமே டெம்பரவரி தான் இது வந்து நிரந்தரம் கிடையாது நீ இரு நான் உனக்கு நிரந்தரமான வெற்றியை கொடுக்கறேன் அப்படிங்கிறாருங்க அதிசார குரு உங்ககிட்ட வந்து சொல்றார் நீங்க நீங்களே கலந்து வந்த கஷ்டங்கள் உங்களுக்கு உயர்வை கொடுக்குது உங்களுடைய உயர்வுக்கான தான் அந்த கஷ்டங்கள் அப்படின்னு சொல்றாருங்க இதோட நீ கஷ்டத்தோடையும் கண்ணீரோடையும் கடந்து வந்த பாதைகள் இருக்கில்லையா அந்த பாதைகள் எல்லாமே நீ திரும்பி பார் உன்ன வந்து வெளிச்சமா உயர்வுக்கு கொண்டு போகும் இனி உங்களை சுத்தி என்ன நடந்தாலும் சரி அதை ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க எது உங்களுக்கு நல்லது எது உங்களுக்கு கெட்டது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எது உங்களுக்கு நீங்க நீங்க செய்யணும் எதை நீங்க செய்யக்கூடாதுங்கிறது அட் அ டைம் கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு குரு உங்களோட இருக்காருங்க இது என்ன தருது குரு பகவான் உங்களுக்கு என்ன கொடுக்க போறார் மன அமைதியை கொடுக்க போறார் நம்பிக்கையை அதிகப்படுத்துறார் எதிரிகள் கிட்ட எதிர்பாராத முறையில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறார் உங்களுடைய வாழ்க்கை தரம் வியாபாரம் தொழில் எல்லாமே சிறப்பா வளர்ச்சியை பார்க்க போகுது அதே போல காதல் திருமணம் குடும்ப உறவுகள் எல்லாத்திலையுமே முன்னேற்றம் கடந்த கால கருமங்கள் மூலம் நீங்க சோதிக்கப்பட்டீங்க குரு ஒரு விஷயத்தை சொல்றாரு ஆன்மீக ரீதியாக வழியா சோதனைகள் எல்லாமே நான் உடச்சிட்டேன் தம்பி இனி உனக்கு புதிய வாய்ப்புகள் திறக்கும் சிம்ம ராசிக்காரர்களே நம்பிக்கை வச்சுக்கோங்க நம்பிக்கை பிளஸ் ஆற்றல் பிளஸ் முன்னேற்றம் இது எல்லாமே உங்க வாழ்க்கைக்கு கொடுக்கப் போறேன் அப்படின்னு குரு பகவான் எழுதி கொடுத்துட்டார் வாழ்க்கையில மாற்றத்தை கையாள ரெடியாருங்க இதோட சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறை சார்ந்தவங்க இருக்கீங்க ஆண்கள் இருப்பீங்க பெண்களும் இருப்பீங்க இல்லையா உங்களுக்கான தனித்தனியான பலன்களை இந்த குரு பகவான் தரக்கூடிய வாய்ப்புகளை நான் சொல்றேன் தனித்தனி பலன் அப்படின்னாக்கா ஆண்கள் பெண்கள் மாணவர் வேலைக்கு போறவங்க தொழில் செய்றவங்க குடும்பத்திற்கு கோவில் வீட்டு பரிகாரம் என்ன மந்திரம் என்ன வழிபாடு செய்யக்கூடிய நேரம் என்ன உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நிறம் அதே போல திசை நம்பர் பார்க்க போறோம் ஓகேவா இப்போ ஆண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வாதாரம் உங்களுடைய தொழில் உங்களுடைய உத்தியோகம் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ இப்போ குருவுடைய சக்தி உங்களுடைய முயற்சிகளுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது பதவி உயர்வு சேலரி உயர்வு அதாவது சம்பள உயர்வு எதிர்பாராத லாபத்தை கொடுக்கிறார் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் மன அழுத்தம் குறையுது மென்டல் டார்ச்சர் அப்படின்னு

அதிகமாகுது எக்ஸாம்ஸ்லயும் சரி சரி நீ உங்களுக்கு வெற்றி தொடரப்போகுது போட்டி தேர்வுகளுக்கு தயாராக கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அதே போல டீச்சர்ஸ் கிட்டையும் சரி பெற்றோர்கிட்டையும் சரி நல்ல சப்போர்ட் இருக்கும் நேர்மறையான முறையில் நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க அதே போல வேலை செய்யறவங்க உங்களுக்கு விரும்பி இடத்திற்கிட்ட மாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் எல்லாமே இப்ப சிறப்பா இருக்க போகுது எந்த இடத்துல நீங்க அசிங்கப்பட்டீங்களோ அவமானப்பட்டீங்களோ அது எல்லாமே இப்ப சரியாகுது அதே போல கூட வேலை பார்க்கறவங்க மேல் அதிகாரிங்க கிட்ட உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும் சப்போர்ட்டிவான ஒரு உறவா இருக்க போகுது இதனால உங்களுடைய வேலை பொழு குறையுது பணியிடங்களை நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குது சிறப்பாக வேலை செய்வீங்க சந்தோஷமான நிலை நீ பணியிடங்கள்லையும் உத்தியோகத்திலையும் பார்க்க முடியும் அதே தொழில் செய்றீங்க ஆண்களும் சரி பெண்களும் சரி எண்ணிக்கை நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அதாவது லாபம் வரவுக்கு குறைவில்லை நிலையான வருமானத்திற்கு தொழில நல்ல வளர்ச்சி பெறுது புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் தொழில் வியாபாரம் எல்லாம் வெளிநாட்டுக்கு விரிவாக்கம் செய்ய போறீங்க நிலையான வருமானம் நிலையான தொழில் வளர்ச்சி உண்டு அதே போல அரசியல்வாதிகள் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செல்வாக்கு உயருது உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குது ரொம்ப கடினமான வேலையை கூடிய செஞ்சு முடிச்சிருவீங்க அதுதான் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம் நீங்க தொட்டது எல்லாமே வெற்றி தான் மக்கள் மத்தியில ஆதரவு பெருகுது மேல் இடத்துலையுமே உங்களுக்கான பொறுப்புகளை பெருசாக கொடுக்க போறாங்க வாக்குறுதியால் மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிக்க போறீங்க இதையடுத்து கூலி வேலை செய்யக்கூடியவங்க விவசாயிகளுக்கு தின வேலை செய்யறவங்களுக்கு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் நிரந்தரமான வேலை கிடைக்கும் நிரந்தரமான வருமானம் கிடைக்கும் லாபம் உண்டு உங்களுடைய வாழ்வாதாரத்தில் உயர்வு இருக்கு அதே போல விவசாயிகளுக்கு உங்களுடைய தொழில் தொழில விளைச்சல்ல நல்ல பலன் கிடைக்கும் குறிப்பா பண விஷயத்துல நல்ல பொருளாதாரத்துல உயர்வை பார்க்க போறீங்க விவசாய பணிகளும் சரி கால்நடை வளர்ப்பிலும் சரி நல்ல பண லாபத்தை பார்க்க போறீங்க சோ இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிரந்தரமா இருக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய குரு வழிபாடு மற்றும் பரிகாரம் கோயில் வழிபாடுன்னு கேட்டீங்கன்னா நவ கிரகங்களை வீட்டுக்கூடிய குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமைகளை விரதம் இருந்து அவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்டல் கடலையை மாலை கட்டி போட மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் பண்ணி நெய் தீபம் ஏற்றி ஓம் பிரகஸ்பதியே நமக அவருடைய அவருடைய குருவுடைய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்றது சிறப்பு கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாக்கா வீட்டுல குருவுடைய படத்தை வைத்து நீங்க வந்து வழிபாடு செய்யலாம் இதோட அனுதினமும் நெத்தியில கண்டிப்பா குருவிற்கு ரொம்ப பிடிச்சமான மஞ்சள திருநீர் போல வச்சுக்கிறது சிறப்பு பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல தலையிலையும் மஞ்சள் பூக்களை சூடிக்கோங்க மஞ்சள் நிற உடை அணிங்க மஞ்சள் பொருட்களை கூட வச்சுக்கோங்க ஓகேங்களா அதே போல மஞ்சள் உடை மஞ்சள் பூ கடலை பருப்பு அதே போல தீபம் ஏத்துறது நெய் அபிஷேகம் பண்றது வியாழன் மற்றும் திங்கள் கிழமைகள்ல இந்த கோவில் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க குரு தர்ஷனாமூர்த்தி வழிபாடுமே உங்களுக்கு நல்லது தாங்க ஆனா குரு பகவான் வேற குரு தர்ஷனாமூர்த்தி வேற இதை புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு பண்ணுங்க இதை நான் வீட்டில் வழிபாடு செய்கிறேமா அப்படின்னா வியாழக்கிழமைகளில் காலையில ஆறு டூ எழுங்க இந்த நேரத்தில் வீட்டில் வழிபாடு பண்ணுங்க நான் சொல்லக்கூடிய ஓம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும் அதே போல கல்கண்டு மற்றும் பால் அபிஷேகம் செய்யறது சிறப்பு பரிகாரம் செய்யக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வடக்கு அல்லது வடகிழக்கு திசையை நோக்கி நீங்க பண்ணலாம் செய்யவே கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா பொய் சொல்றது பொறாமைப்படுறது பழி வாங்குறது நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக அதாவது தப்பான எண்ண ஓட்டம் எப்படின்னா நடக்காது இது நமக்கு இப்படி கிடைக்காது இந்த மாதிரி நெகட்டிவான திங்கிங் பண்ணாதீங்க பாசிட்டிவாக நினைங்க நமக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும் நமக்கு தெய்வ அனுகூலம் இருக்கு குரு நமக்கு துணை வராரு நம்ம செய்யறது சிறப்பா இருக்கு நம்ம உண்மையா இருக்கோ இந்த மாதிரி உங்களை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா தைரியப்படுத்திக்கணும் உற்சாகப்படுத்தி வச்சுக்கணும் அதே போல மற்றவங்க வந்து குறை சொல்லக்கூடாது மன அழுத்தம் தேவையில்லாத சிந்தனைகள் வந்து உள்ள கொண்டு வராதீங்க இது ஏன் நடந்துச்சு அது ஏன் அப்படி நடக்க போகுது அவங்க ஏன் இப்படி இருக்காங்க இந்த மாதிரி தேவையில்லாத திங்கிங் வேண்டாம் ஓகேங்களா இதை அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு வடகிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் தங்க நிறம் வெள்ளை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வியாழன் மற்றும் திங்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூணு மற்றும் பன்னெண்டு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை புரியுதுங்களா ஸோ இந்த அதிர்ஷ்டத்தின் பலன்களை உங்களுக்கு தேவைக்கு தகுந்தாற்போல் பயன்படுத்துங்க எந்தெந்த இடங்களில் தேவையோ அதே போல ஸோ ஒட்டுமொத்தமாக சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் கடந்த ரெண்டு மூணு வருஷங்களா நீங்க எதிர்கொண்ட கஷ்டங்கள் இனி உங்களுக்கு வெற்றிக்கான அடித்தளமா மாறிடுச்சு நீங்க அழுத கண்ணி நீங்க எதிர்கொண்ட துன்பங்கள் இவை எல்லாம் இது எல்லாமே உங்களை மறுபிறவி எடுக்கக்கூடிய சக்தியா மாத்திருச்சு குரு உங்களோட இருக்கார் உங்களை உயர்த்தி பிடிக்கிறார் உங்களை பாதுகாத்து நிற்கிறார் இனிமே உங்க வாழ்க்கையை சிரிச்ச முகத்தோட நல்ல வளர்ச்சியோட நம்பிக்கையோடு தொடர போறீங்க உங்களுக்கு சந்தோஷத்துக்கும் குறைவு இருக்காது உங்க உயர்வுக்கும் குறைவு இருக்காது உங்களுடைய அத்தனை கனவுகளும் இப்ப நிஜமாக மாறப் போகுது என்ன சிம்மராசிக்காரங்களே எழுந்து நில்லுங்க நீங்க உலகத்துக்கே வெளிச்சம் தர போறீங்க உங்களுடைய அதிபதி சூரிய பகவான் போல உங்க பேரு புகழ் எல்லாமே இந்த உலகம் அறிய போகுது சிங்கம் போல ராஜாவை போல அரசரை போல ஆள போறீங்க வாழ போறீங்க வாழ வைக்க போறீங்க வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க திரும்ப சொல்ற ரெண்டு மூணு வருஷம் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே சோதனை காலமாக இருந்துச்சு நம்பிக்கை குறைஞ்சிருக்கும் உறவுகள் சிந்திருக்கும் வேலையிலையும் சரி உங்களுடைய உத்தியோகத்திலையும் சரி தடைகள் வந்திருக்கும் உங்களுடைய கண்ணீர் வந்து உங்களுக்கு பலமாக இருந்திருக்கும் ஆனால் இப்போ கவலைப்படாதீங்க இது எல்லாம் ஒரு காரணத்துக்காக தான் நடந்துச்சு அதிர்ஷ்டத்தை உண்டாக்குறதுக்கான அது சோதனை இப்போ உங்களுக்கான முன்னுரிமை தரக்கூடிய காலம் வந்துருச்சு இப்போ இந்த அதிசார குரு உங்க வாழ்க்கையில் வராருங்க உங்களுடைய கஷ்டங்களை உடச்சிட்டு உங்களுடைய முயற்சிகளுக்கு விளக்கம் கொடுக்கிறார் துணை வரார் உங்க வீட்டில் அமைதி குடும்பத்தில் சந்தோஷம் உங்களுடைய பணிகள்ல வெற்றி உங்களுடைய நம்பிக்கையில் உயர்வு எல்லாமே ஒரே நேரத்தில் தொடங்க போகுது நீங்கள் இந்த பரிகாரங்களை தினமும் செஞ்சுட்டு வாங்க காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் வந்து உட்காந்து ஓம் குருவே போற்றி நூத்தி எட்டு முறை சொல்லுங்க மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்திக்க ஓகேங்களா அதே போல வெள்ளை நிறம் மஞ்சள் நிறம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறங்கள் சரிங்களா கடைசியா சொல்லிக்கிறேன் உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டுமே உங்களுக்கு காத்துட்டு இருக்க உங்க மனசுக்கு அமைதி உங்களுடைய கண்களுக்கு சந்தோஷம் உங்க வாழ்க்கைக்கு உயர்வு எல்லாமே உங்க தான் இருக்குது கடந்த கால கஷ்டங்கள் மறந்துருங்க உங்களுக்கான அடுத்த அத்தியாயம் பொற்காலமா வரப்போகுது நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க ஜெயிச்சு காட்ட போறீங்க நீ சிம்மராசி நினைக்க வேண்டியது ஒன்னே ஒன்னுதான் கவ வேண்டாம் குரு உங்களோட இருக்கார் உங்க வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்தி கொடுப்பார் ஓகேவா சிம்ம நீ வாழ்க்கையில் சந்திக்க போகிறது என்ன தெரியுமா சந்தோஷத்தை மட்டும்தான் கடந்த கால கஷ்டங்கள் அப்படியே விலக போகுது சூரிய பகவானுடைய ஒளி கதிர்பட்டு விலகக்கூடிய பனித்துளி போல இருந்த இடம் தெரியாமல் மறைய போகுது என்னங்க சிம்மராசிக்காரங்களே நம்மளுடைய கனவுகள் எல்லாத்தையுமே இப்போ நனவாக்கிடுவோமா நம்மளை ஒதுக்கினவங்க நம்மளை ஏளனமாக பார்த்தவங்க நம்மளை ஒழிக்கணும்னு நினச்சவங்களுக்கு முன்னாடி எல்லாம் தொடவே முடியாத உயரத்துக்கு போய் உட்கார்ந்து பார்ப்போமா உங்களை இது நாள் வரைக்கும் பக்கத்தில் பார்த்தவங்க பதற்றோட்டத்தோடு பார்த்தவங்க பகையோடு பார்த்தவங்க இனி நம்ம கிட்ட பல்ல காட்டிக்கிட்டு தலையை சுரிஞ்சுட்டு கை கட்டி வாய்ப்புத்தி நிக்க கூடிய நேரம் வந்துருச்சு இது வரைக்கும் நீங்க ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத சிம்மராசி ஆனா ஒரு ஈ போல ஒரு எறும்பு போல எதையுமே வந்து வெளிக்காட்ட முடியாத அளவுக்கு துன்பங்களாலையும் துயரங்களாலையும் அடிபட்டு அவதிப்பட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் பக்கத்துல நின்று குரு உங்க கையை பிடிச்சு நான் இருக்கேன்பா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய ஆராய ஆறாத காயங்களை ஆத்தி தீராத துன்பங்களை தீர்த்து வைக்க தித்திக்கக்கூடிய வாழ்க்கையை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காருங்க சிறப்பாக இருப்பீங்க உங்களால பல பேருடைய வாழ்க்கைக்கு நீ ஒளி போகுது வெளிச்சத்துடைய உச்சத்துக்கு போக போறீங்க அதாவது குரு பகவான் அதிசார பயிற்சிங்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு மலை மேல் வெற்றி ஏற்றி வைத்த தீபம் போல ஒளிரப்போகுது உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தனா நம்ம பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க இதோடு உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும் குரு பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த நொடியிலிருந்து வேலை செய்யணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு எழுதுங்க நான் ஏமா எழுதணும்னு நினைக்கிறவங்க ஒரு விஷயம் சொல்கிறேங்க குருவை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷத்துலேருந்து உங்க மனசுக்குள்ளே குடியேறணும் தான் நான் எழுத சொல்றேன் அது எழுதுறப்போ உங்க மனசுக்குள்ளே அவரை நினைச்சிட்டு தான் எழுதுவீங்க அதனால இந்த நொடியிலிருந்தே மங்களக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவினுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை வரும் வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்